படம் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது. கிளைமேக்ஸ்லாம் செம்ம சீன்.
First half second half எப்படி?
first half
Second half எப்படி போச்சுன்னே தெரியல ப்ரோ, பக்காவாக இருக்கும். Climax மார்க்ஸ்.
எதனா சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி? ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இல்லையா அப்போ?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் சைலண்ட்டாக போகுது, ஆனால் செகண்ட் ஹாஃபில் படம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
கிளைமேக்ஸு செம்ம கிளைமேக்ஸ், வேறு லெவலில் இருக்கு.
ம்
கிளைமேக்ஸ் அடிச்சிக்க முடியாது. என்னடா எப்படி இருக்கு சார்?
செம்ம படம், லாஸ்ட் வரையும் பார்க்கலாம், செம்மையாக இருக்குது.
ம்
விஜய் தனு நான்
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? தனுஷ்
தனுஷ் ஆக்டிங் வேற லெவல்,
சொல்லவே வேணாம், செம்ம ஆக்டிங்,
ம் ஹீரோயினி காம்போ, அவங்களோட காம்போ எப்படி இருக்கு?
செம்ம காம்போ.
செம்ம காம்போ ப்ரோ.
ம்
ரெண்டு பேர் காம்போ செம்ம காம்போ. லாஸ்ட்ல ரெண்டு பேரும் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், மாசா இருக்கும்.
உங்களுக்கு தெரியும், இது மேலே சொல்ல
மியூசிக்ல எப்படி இருக்கு? ஏஆர்
வேற லெவல் மியூசிக், மியூசிக் செதுக்குகிறாரு,
சரியான
ம்
வேற லெவல்ல இருக்கு மியூசிக். படம் எப்படி போச்சுன்னே தெரியல ப்ரோ.
பிரகாஷ்
பிரகாஷ் ராஜ் ஆக்டிங் சரியான ஆக்டிங், செம்ம ஆக்டிங்.
செகண்ட் ஹாஃப் எப்படி போச்சுன்னே தெரியல.
ம்
படத்துல சும்மா செம்ம இது இருந்துச்சு.
நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காங்க மற்றவங்க?
மற்றவங்களாம் அவங்க கேரக்டர் கரெக்டாக பண்ணாங்க.
ம்
படம்
எல்லாரும் கேரக்டரும் எல்லாரும் கரெக்டாக பண்ணாங்க ப்ரோ. மியூசிக் செம்ம மியூசிக் செதுக்குகிறாரு யார்.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
இவங்க காம்போவே செம்மையா இருக்கு ப்ரோ.
கிளைமேக்ஸ்லாம் செம்ம கிளைமேக்ஸ்.
இவங்க மூணு பேர் காம்போவே சரியா இருக்கு.
ம் ம் ம்
தனுஷ், ஆனந்த்ராஜ், ஏஆர் ரஹ்மான் மூணு பேர் வந்தாலே செம்மையா இருக்கு. பிளாக் பஸ்டா இருக்கு. செம்ம காம்போ.
பார்க்கலாம், இன்னொரு டைம் கூட வந்து பார்க்கலாம். செம்ம படம், நல்லா இருக்கும்.
சரி ப்ரோ.
Okay, thank you.
என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Tere ishk
எப்படி இருக்கு படம்?
நல்லா தான் ப்ரோ இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
எதாவது நல்லா இருக்கு சொல்றீங்க?
தனுஷ் ஆக்டிங் நல்லா இருக்கு ப்ரோ.
ம்
இது மற்ற கேரக்டர் மாதிரி இல்லை, இது வந்து ஏரோஸ்டராக இருக்காரு.
ம் ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருக்கு?
மூவி நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லைட்டாக லேகாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு.
ம் மியூசிக்ல எப்படி இருக்கு?
ஆ மியூசிக் ஓகே தான் ப்ரோ, மியூசிக் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நல்லா இருக்கு.
ம் கிளைமேக்ஸ் படம் ரொம்ப லென்த்தாக இருக்க மாதிரி இருக்குது, போர் என்ன இல்லை?
பக்காவாக போட்டிருக்காரு ஏஆர். கிளைமேக்ஸ் நல்லா இருக்கும். நடுவில் கொஞ்சம் லேகு, நடுவில் அவ்வளோதான், பரவாயில்ல.
ம் ம் அப்படிங்களா?
நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஹீரோயின் அவரு எப்படி காம்போ?
ஹீரோயின் நல்லா இருந்துச்சு. காம்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா நல்லா தான் இருந்தது.
ம் பார்க்கலாமா?
ஓகே தான் ப்ரோ.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாக நல்லா தான் இருக்குது.
என்ன சேனல்?
என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Tere ishk mein bro சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு? Tere ishk mein. ம் ம்
நல்ல ஒரு லவ் ஸ்டோரி. தனுஷ் ஆக்டிங் பற்றி உங்களுக்கே தெரியும், சொல்ல தேவையில்ல.
ம் ம்
தலைவர்னாலே எப்பவுமே மாஸ் தான்.
ம்
நல்ல ஒரு ஆக்டிங்கு, எல்லாம் வந்து பாருங்கள், ஃபேமிலியாக வந்து பாருங்கள், நல்ல படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி ப்ரோ இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
செகண்ட் ஹாஃபில் அந்த லவ் சீன்லாம் காட்டுறாங்க. ஸோ நல்லா எமோஷ்னலாக இருக்குது. நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்துருக்காங்க.
அவங்களோட பேர்ல எப்படி ப்ரோ இருக்கு? தனுஷ் அந்த கிருத்திக் அவங்க ஹீரோயின்.
நல்லா இருக்கு ப்ரோ. அவங்க அப்படியே நம்ம கமல்ஹாசன் அவங்க பொண்ணு சுருதிஹாசன் மாதிரியே இருக்கிறாங்க ஜாடை.
ம்
நல்லா இருக்கு. அவங்களோட காம்பினேஷன் நல்லா இருக்கு, லவ் காம்பினேஷன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு? செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
டோட்டலாக நல்லா இருக்கு ப்ரோ படம், சூப்பராக இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சிலர் போர் அடிக்க அப்படின்னு லைட்டாக லேக் ஆகுற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, அது புரிஞ்சு பார்த்தா ஓகே. அதான் அந்த லவ்வர்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் படம்.
மூவி லவ் பேஸ் பண்ணி தான் போதா?
ஆமாம் ப்ரோ.
ஏஆர் ரஹ்மான் மியூசிக் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ மியூசிக்.
ஆல்ரெடி தனுஷ் நிறைய லவ் மூவி பண்ணியிருக்காரு. இதில் என்ன புதுசாக என்ன காமிச்சிருக்காங்க?
புதுசானா அதான் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி தான் ப்ரோ.
ம்
லவ்வால் என்னென்னலாம் ஆகுது, ஓவரால் லவ் பண்ணி என்னென்ன என்ன ஆகுது, லவ் பண்ணி அப்புறம் எவ்வளோ பிரச்சனை வருது, அதனால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறாருன்றது தான் கான்செப்ட்.
ம் ம் அப்படிங்களா? கிளைமேக்ஸ் எப்படி ப்ரோ இருக்கு?
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு ப்ரோ. அவர் லவ் பண்ணி அதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறாரு.
ம்
அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, லவ்வர் சொல்கிறாங்க. அதை கேட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை பண்ணிட்டு வர்றாரு. பண்ணிட்டு வந்து பார்த்தா கடைசியில் அவங்க இல்லை சும்மா சொன்னன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை ஒரு ஒரு கோலாக எடுத்துன்னு அவர் ஒரு பிளேஸுக்கு போகிறாரு. அப்போ கடைசியில் இவங்களே வந்து லவ் பண்ணுறாங்க திருப்பி. இதுதான் ப்ரோ கான்செப்ட்.
சரி ப்ரோ, பிரகாஷ் ராஜ் இருக்கு, அவரு என்ன மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்காரு? வில்லன் நல்லா பண்ணுவார் பயங்கரமா.
வில்லன் பண்ணுவார், அவங்க அப்பாவை பண்ணியிருக்காரு ப்ரோ அது.
ஓ அப்படிங்களா? அப்பா கேரக்டர் நல்லா நல்லா இருக்குங்களா?
ஆமாம், அவங்க அப்பாவை பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணி. எப்பவுமே பிரகாஷ் ராஜ் சொல்ல தேவையில்ல, நல்லாவே பண்ணியிருக்காரு.
இல்லை வில்லன் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அப்பான்ற போது இது வரைக்கும் புதுசாக இருக்க மாதிரி இருக்கு.
ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்பாவை தான் ப்ரோ பண்ணியிருக்காரு.
ம்
தனுஷ்க்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்பாவை பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
சரி ப்ரோ, ஓகே, thank you. நல்லா இருந்தா Movie.
Thanks. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.